Hello students, welcome to Muppadai Defence Academy. Ratchagan series அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புது சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது யாருக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது SSC GD ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. ஆமாம், SSC GD prepare பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கப்புறம் நம்ம சேனல் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்காக தான் இந்த ஒரு சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது முழுக்க முழுக்க என்ன கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த சப்ஜெக்ட் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் பேஸ் பண்ணி டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சொல்றது புரிஞ்சு இல்லை? அந்த ஃபார்முலா தான் நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா இங்கிலீஷ் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் இல்லை ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்கக்கூடிய அந்த ஃபார்மேட்டை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த கொஸ்டின் வந்து எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் இந்த ஒரு ஒரு கொஸ்டினுமே நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த கொஸ்டினை இந்த மாதிரி கூட வந்து ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் போல இருக்கு, இந்த கொஸ்டினுக்கு இப்படி தான் வந்து ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன நுணுக்கமும் வந்து ஸ்டாஃப்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு புது நோட்டு மாதிரி ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ்க்கு, மேக்ஸ்க்கு, ரீசனிங்க்கு, ஜிகேன்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு செப்பரேட்டாக ஒரு நோட்டு போட்டுட்டு கொடுக்கக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸுமே நீங்கள் எழுதிக்கிட்டே வாங்க. அப்பப்போ சொல்லக்கூடிய அந்த கொஸ்டினில் இடைப்பட்டு சொல்லக்கூடிய அந்த நுணுக்கங்கள் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து SSC GD எக்ஸாம் எழுதும் போது இப்போ சொல்லப்பட்ட எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஒரு ரிவிஷன் மாதிரி நீங்கள் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கொஸ்டின் கூட உங்களால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா தெரியலன்னு சொல்லிட்டு விட்டு வர முடியாது. தெரியாத கொஸ்டின் கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆன்சர் எலிமினேட் பண்ணி கூட நம்மளால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக வந்து அதுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். சொல்றது புரிஞ்சு இல்லை? இது எல்லாமே உங்களுக்கு எப்போ சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொடுக்கக்கூடிய எல்லா அந்த வீடியோஸுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராப்பராக டெய்லியுமே வாட்ச் பண்ணுறது மூலமாக தான் வந்து இது சாத்தியப்படும். இதை நீங்கள் மட்டும் வந்து இந்த ஒரு வீடியோ பார்த்து பயனடையாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, SSC GDக்குன்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணுவாங்கல்ல, அந்த ஸ்டூடெண்ட்ஸுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஒரு வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு வந்து இதை நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரைட், ஓகேப்பா. டேரெக்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்கிலீஷ்ல நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த டுவெண்ட்டி கொஸ்டினுமே வந்து ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் சார்ந்ததாக இருக்கும். ஓகேங்களா? ரைட், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க, Trouble and this is gives us bad அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபில் இந்த பிளான்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபில் இந்த பிளான்ஸ் இருக்கக்கூடிய வேர்டு வந்து ஸ்பெல்லிங் கரெக்டாக தப்பான்னு சொல்லி பார்க்கணும். இங்க பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தாலும் நமக்கு தெரியும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இஎக்ஸ்பிஇஆர் அப்படின்றது தான் கரெக்டான ஒரு ஃபார்மேட்ல போகும். ஆமா தானே? அப்படி வந்துட்டாலே வந்து இந்த செகண்ட் ஆப்ஷனும் தேர்ட் ஆப்ஷன் வந்து கரெக்ட் ஆகிடும். இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃபோர்த்து தான். ஆருக்கு அப்புறம் என்ன வரும்? ஆருக்கு அப்புறம் வந்து ஐ தான் வரும், எக்ஸ்பீரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஃபோர்த் ஆப்ஷன் தான் இருக்கிறதுலே வந்து சரியான விடை. ஓகேங்களா? Right, next question. Second கொஸ்டினுமே வந்து மிஸ்பெல்ட் வேர்டை கண்டுபிடிக்கிற விஷயம் தான். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த சென்டென்ஸ் இருக்கக்கூடிய வேர்டை கொடுத்துருக்காங்க. இந்த நாலு வார்த்தையில எந்த வார்த்தை தப்புன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? இது நாலுமே நமக்கு வந்து பரிச்சயமான வார்த்தை தான். ஸ்ட்ராட்டஜிஸ், இனோவேட்டிவ், இன்டர்வென்ஷன், எஃபெக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிஸ் கரெக்டு, இனோவேட்டிவ் கரெக்டு, எஃபெக்டிவ்மே கரெக்டு, இன்டர்வென்ஷன் மட்டும்தான் தப்பு. ஓகேங்களா? என்ன தப்பு அப்படின்னா இன்டர்வென் விஇ வரும். ஓகேங்களா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏ கொடுத்துருக்காங்க, ஏ வரக்கூடாது. என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இ தான் வரும். இன்டர்வென்ஷன்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து எப்படி சொல்றது, இன்டர்வென்ஷன் தலையிடுறது அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு ஒரு ஆர்மி வந்து வேற ஏதோ ஒரு இதுக்கு போய் இன்டர்வியூ ஆகுது அப்படின்னா அவங்க வந்து வேற ஏதோ தலையிடுறாங்க அப்படின்னு மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இன்டர்வென்ஷன் அப்படின்னாலே தலையிடுதல் அப்படின்னு மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட். தேர்ட் கொஸ்டின் வந்து பாருங்களேன். Travel on a hot dusty train gives me no pleasure அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த சென்டென்ஸ்ல வந்து ஒரு வேர்டு கீழே வந்து அண்டர்லைன் பண்ணிடுவாங்க. அந்த அண்டர்லைன் பண்ண வேர்டுக்கு அது தப்பாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வேற ஒரு வேர்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்படி வந்து எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா நோ சப்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துடணும். இது வந்து சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் வரும். இங்கே வந்து பாருங்க, இங்கே டிராவல் ஆன அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை கீழே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அண்டர்லைன் பண்ணிருக்காங்க. இதுக்கு சரியா இருக்கக்கூடிய வார்த்தையை நம்ம கண்டுபிடிக்கணும். சென்டென்ஸ்ல என்ன சொல்றாங்க, ஒரு தூசு நிறைந்த ஒரு சூடா இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயின்ல வந்து எனக்கு டிராவல் பண்றது, பயணிக்கிறது. பயணிக்கிறதுனா என்ன, நான் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறதுன்னு சொல்றாங்க. கண்டினியூஸ் டென்ஸ்ல வருது. ஓகேங்களா? எனக்கு எந்த விதமான ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ டிராவல் அப்படின்னு சொல்லிருக்கு. கண்டினியூஸ் டென்ஸ்னால என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஐஎன்ஜி ஆட் பண்ணணும். அப்போ டிராவல்ல ஐஎன்ஜி ஆட் பண்ணீங்கன்னா டிராவலிங் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? எங்கெங்க இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஃபோர்த் ஆப்ஷன் மட்டும் தான் இருக்கு. இது ரெண்டுமே வராது. ஓகேங்களா? இங்க பாருங்க, இந்த இடத்துல அட்டு இருக்கு, இங்க ஆன் இருக்கு. ஓகேங்களா? ஆன்ன்றது நம்ம எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதனுள்ள பயணிக்கிற ஒரு ட்ரெயின்ல பயணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அட்டுமே வராது. இருக்கிறதே ஒரே ஒரு option, fourth option, travelling on a train அப்படின்றது தான் சரியான விடை. ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, மோஸ்ட் அப்ரோப்ரியேட் சினோனம்ஸ். சினோ அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சேம் அப்படின்னு சொல்லுவாங்க. நியூம்ஸ் அப்படின்னா வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சினோனம்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொடுத்துருக்கிற வார்த்தைக்கு சேமா இருக்கக்கூடிய அந்த பொருள் இருக்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? என்ன கொடுத்துருக்காங்க, ஃபால்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. ஃபால்ஸ்னா என்னங்க, சின்ன வயசுல படிச்சதான் ட்ரூ ஃபால்ஸ்னு சொல்லிட்டு. ஃபால்ஸ்னா தவறு, ஆமா தானே. ஆப்ஷன் வந்து பாருங்க, ஜெனுன்றது வந்து என்ன, சரியா இருக்கக்கூடிய விஷயம். அப்போ இது வர வாய்ப்பே இல்லை. கரெக்டு கரெக்ட், அப்போ இது வர வாய்ப்பே இல்லை. ரைட்டுமே வர வாய்ப்பு இல்லை. இப்போ ஃபால்ஸோட எக்ஸாக்டான மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அன்ட்ரூ. ஆமா தானே, ஃபால்ஸோட ஆப்போசிட் ட்ரூ, ஃபால்ஸோட மீனிங் வந்து அன்ட்ரூ. ஓகேங்களா? இந்த கான்செப்ட் வந்து ஈஸி தான். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, எரர் ஸ்பாட்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின், ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். இங்க பாருங்க, I visit my school once a year to meeting my former teachers அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, I visit my school, நான் என் ஸ்கூலுக்கு போவேன்னு சொல்றாங்க. ஒன்ஸ் அ இயர், அதாவது வருடத்துக்கு ஒரு முறை என் ஸ்கூலுக்கு நான் போவேன். To meeting my former teachers. ஃபார்மர்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முன்னாள் அப்படின்னு தான் சொல்லலாம். ஃபார்மர்னா என்ன, முன்னாள். அப்போ என்ன புரிஞ்சுக்கலாம், என்னுடைய முன்னாள் ஆசிரியர்களை சந்திப்பதற்காக வருடத்துக்கு ஒரு முறை நான் என் பள்ளிக்கு செல்வேன் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஓகேங்களா? இங்க பாருங்க, சந்திப்பதற்கு செல்லு, சந்திப்பதற்கு தான் அவன் என்ன பண்றான் அப்படின்னா ஸ்கூலுக்கு போறான். இங்க மீட்டிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாலே வந்து கண்டினியூஸ் டென்ஸ் மாதிரி வந்துடும்ல. சந்திச்சுட்டே இருக்க போறோம்னா என்ன, கிடையாது, அவன் போய் பார்க்க போறான். அப்ப என்ன வரும், இந்த இடத்துல மட்டும்தான் எரர் இருக்கும். ஆமா தானே, என்ன வரக்கூடாது, இந்த மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடாது. அப்போ ஆப்ஷன் ஃபோர்ல தான் வந்து எரர் இருக்கு, டூ மீட்டிங்ல தான் வந்து எரர் இருக்கு. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான ஒரு சென்டென்ஸ். சிக்ஸ்த் கொஸ்டின் வந்து பாருங்க, இடியம்ஸ்ல வந்து ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க.
I am at sea, இதுதான் வந்து idioms. I am at sea after listening to the arguments. ஆர்குமெண்ட்ஸ்னா என்னங்க? விவாதம். கரெக்டா? அவங்களோட விவாதத்தை வந்து நான் பார்த்ததுக்கு அப்புறம், கேட்டதுக்கு அப்புறம் நான் ஒரு கடல்ல இருக்கிற மாதிரி எனக்கு உணர்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து சென்டென்ஸோட மீனிங். அட் சி ஏன் வந்து கடல்ல இருக்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, நம்ம கடல்ல இருக்கும்போது எந்த திசையை நோக்கி பயணிக்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழம்பி போயிருக்கும். கரெக்டா? அதே மாதிரி தான் இருக்கு இவங்களோட விவாதமும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கான்செப்ட் புரிஞ்சுல? அவங்க விவாதம் வந்து நான் கேட்ட பிறகு நான் கடல்ல இருக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு ஒரு குழப்பமா இருக்குன்ற மாதிரி வந்து இந்த ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் என்ன வரும்னு சொல்லிட்டு பாருங்க. எப்பவுமே வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நாலு ஆப்ஷன்ல ரெண்டு ஆப்ஷன் வந்து டம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதோட எக்ஸாக்ட் மீனிங்காக கொடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க, அட் சி இடியம்ஸ்னாலே வந்து நமக்கு தெரியும் என்னன்னு சொல்லிட்டு டேரக்டா அதே வராது இல்லை. இங்க பாருங்க, செயிலிங் ஆன் the சீஸ்னா என்ன? கடல்ல பயணிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இது வர வாய்ப்பு இல்லை. டோட்டலி ரிலாக்ஸ்டு, அவன் வந்து அந்த விவாதம் கேட்டதுக்கப்புறம் ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணானா என்ன? கிடையாது. அப்போ இதுவும் வராது. அப்புறம் பாருங்க, ஸ்டக் இன் த சி, அவன் வந்து அந்த விவாதம் கேட்டதுக்கு அப்புறம் கடல் இருக்கிற மாதிரி சொல்றான். அப்போ ஸ்டக் இன் த சீனா கடலே மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கும். அப்போ அதுவும் வர வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? இந்த பெர்ப்ளெக்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கன்ஃபியூஸ்டுன்னு சொல்லுவாங்க. பெர்ப்ளெக்ஸ்னா என்னங்க? கன்ஃபியூஸ்டு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அப்படியே வந்து மீனிங் வச்சு பாருங்க. I am confused after listening to the argument. ஆமா தானே? அப்போ எது கரெக்டான வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆப்ஷன் டூ. செவன்த் வந்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க? சினனம்ஸ். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்லாக்கோட சேம் மீனிங் வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இந்த ஸ்லாக்னால என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்பவுமே வந்து தளர்வா இருக்கக்கூடிய விஷயம் சொல்லுவாங்க, லூஸா இருக்கிற விஷயம் சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஸ்லாக்கோட பொருள். இப்போ வந்து பாருங்க, ஹைப்பர் ஆக்டிவ்னாலே வந்து ரொம்பவுமே ஆக்டிவா இருக்கிற ஒரு விஷயமா இருக்கும். அப்போ இது வருமா? அப்போ இது வர வாய்ப்பு இல்லை. ப்ரொவோகேஷன்னா என்னன்னா தூண்டுதல் சொல்லுவாங்க. இவன் என்ன ப்ரொவோகேட் பண்ணிட்டான், ப்ரொவோக் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லுவோம்ல. ப்ரொவோகேஷனாலே வந்து தூண்டுதல் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம், தூண்டுதல். அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? டைட்னா டைட்டா இருக்கிற மாதிரி, அப்போ அதுவும் வாய்ப்பு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஸ்லாக்னா நான் என்ன சொல்லிட்டேன்? ஒரு மாதிரி தளர்வா லூஸா இருக்கிற மாதிரி சொல்லிட்டேன். இப்போ இன்ஆக்டிவ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆக்டிவ்னா ரொம்ப ஆக்டிவா இருக்கிறது, இன்ஆக்டிவ்னா ரொம்பவுமே வந்து எப்படி சொல்றது, சுறுசுறுப்பற்றதா, ரொம்பவே வந்து அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒரே ஒரு ஆப்ஷன் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இன்ஆக்டிவ் தான். சொல்றது புரிஞ்சுன்னா ரைட். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்ல ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. One must do his work அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ அந்த இஸ் ஒர்க்ல வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அண்டர்லைன் பண்ணிட்டாங்க. அது சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுடலாம். அது தவறா இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு நாலு ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணணும். ஒரு சிம்பிள் ஒரு ரூல் சொல்றேன் பாருங்க. எப்பவுமே வந்து இந்த ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து ஒரு சென்டென்ஸ்ல வந்துடுச்சுன்னா அந்த ஒன்ன்ற வார்த்தை தான் அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இங்க பாருங்க, ஒன் மஸ்ட் do is ஒர்க்குன்னு சொல்லிட்டு வரக்கூடாது, ஒன் மஸ்ட் do once ஒர்க்குன்னு சொல்லிட்டு தான் வரும். ஓகேங்களா? எப்பவுமே இந்த ஒன் வந்துச்சுன்னா அது தொடர்ந்து வரக்கூடிய வார்த்தை ஒன்லேயே தான் வரணும். ஓகேங்களா? கான்செப்ட் புரிஞ்சுல? அப்போ இங்க பாருங்க, அப்போ எந்த இடத்துல எரர் இருக்கு? One must do his work வரும், இஸ் வரக்கூடாது. என்ன வரணும்? ஒன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரணும். இது வந்து ஒரு ரூல் இருக்கு, இதை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. எரர் ஸ்பாட்டிங்ல இது வந்து ஒரு ரூல். ஒன் வந்துச்சுன்னா ஒன் ஆல்வேஸ் ஃபாலோடு பை இந்த ஒன்ன்ற மாதிரி தான் வரும். ஓகேங்களா? ரைட். நைன்த் வந்து பாருங்க, select the most appropriate idioms. Idioms வந்து கேட்டிருக்காங்க.
I have to start it over again. இதுதான் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டார்ட் it over அகைன்னால என்ன ஒரு மீனிங் தெரிஞ்சிடும். மறுபடியும் நான் ஸ்டார்ட் பண்ண போறேன், திரும்பவும் நான் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடலாம். ஓகேங்களா? இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, பிரேக் நியூ கிரவுண்ட். இதோட மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, புதுசாக ஏதோ ஒரு சாதனை பண்ணிட்டாங்கன்னா, புதுசாக ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த டைம்ல தான் இந்த ஒரு விஷயம் பயன்படுத்துவாங்க, பிரேக் நியூ கிரவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா புதுசாக ஒரு கண்டுபிடிப்பு, புதுசாக ஒரு சாதனை நிகழ்த்துனாங்கன்னா அந்த ஒரு வார்த்தை ஒரு பயன்படும். அதுதான் வந்து பிரேக் நியூ கிரவுண்ட்ன்றது. Get a pat on the back அப்படின்றது. பேட் ஆன் the பேக்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அந்த முதுகுல முதுகுல வந்து தட்டி கொடுக்குறது அப்படின்னு நம்ம எப்போ பண்ணுவோம்? நம்ம யாராவது ஒருத்தரை பாராட்டும் போது, யாராவது ஒருத்தர் வந்து ஒரு தட்டி கொடுத்து நீ கரெக்டாக தான் நான் பண்ணுறேன், நல்லா பண்ணுறடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அதுதான் வந்து இந்த இது இடியம்ஸ் உண்டான மீனிங். தேர்ட் வந்து பாருங்களேன், to go back to the drawing board. இதை வச்சுக்கோங்க. ஃபோர்த் நான் சொல்கிறேன், break the back of something அப்படின்னா, பிரேக் the back of சம்திங்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சாதிச்சு சாதிக்கும் போது, முடிக்கும் போது இந்த ஒரு இடியம்ஸ் வந்து பயன்படுத்தும். ஓகேங்களா? Break the back of something அப்படின்னா ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து சாதிக்கும் போது, இல்லை வந்து அதை முடிக்கும் போது, கம்ப்ளீட் பண்ணும்போது இந்த ஒரு சென்டென்ஸ் பயன்படுத்துவோம். ஓகேங்களா? தேர்ட் வந்து என்ன பாருங்களேன், go back to the drawing board. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இப்போ நம்ம ஒரு பிளான் போடுறோம். இப்போ எல்லாருமே வந்து ஸ்டடி டேபிள் தான் படிச்சுட்டு இருப்பீங்க, ஆமாம் தானே? இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு பிளான் போடுவீங்க. அந்த பிளான் வந்து தோத்து போச்சு, ஃபெயில் ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க, ஓகே நான் மறுபடியும் போயிட்டு ஸ்டடி டேபிள் உட்காந்துட்டு மறுபடியும் நான் ஒரு பிளான் போட போகிறேன், மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லுவீங்களா? அதுதான் இது. ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஸ்டார்ட் it over again, திரும்ப முதல்ல இருந்து செய். அதுக்கு உண்டான கரெக்டான மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இடியம் என்ன அப்படின்னா go back to the drawing board. இதுதான் வந்து சரியான விடை, ஆப்ஷன் த்ரீ. ஓகேங்களா? இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து தமிழ் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இல்லைனாலுமே வந்து ஃபர்தராக வரக்கூடிய எக்ஸாம் வந்து உங்களுக்கு பயன்படும். ஓகேங்களா? ரைட். டென்த் கொஸ்டின் வந்து பாருங்க, சினானம்ஸ் கேட்குறாங்க. சினானம்ஸ்ல க்ளூமி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. க்ளூம்னாலே வந்து சேட். ஓகேங்களா? க்ளூம்னாலே நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா சேட் அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ இங்க பாருங்க என்னென்ன விஷயம் கொடுத்துருக்காங்க. பிரைட்னா என்ன, பிரைட்டா இருக்கிறது வரும். அப்போ சேடுக்கு இது செட் ஆகுதா, வராது. ஜோவியெல்லாம் சந்தோஷமா இருக்கிற நம்ம சொல்லுவாங்க. சந்தோஷம் அந்த ஒரு சேட் வருமா, வராது. அப்போ இதுவும் வராது. அங்கே அடுத்து பாருங்க ஷைனி, ஷைனியும் பிரைட்டும் சேம் தானே, அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. அப்போ இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா க்ளவுடி. அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து வரும். ஓகேங்களா? உங்களுக்கு டேரெக்டாக ஆன்சர் தெரிஞ்சால் டேரெக்டாக டிக் பண்ணிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா வந்து இது வருமா வராதா வருமா வராதான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு டிக் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்குமே உங்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு வேர்டுக்கு உண்டான தமிழில் வந்து மீனிங் தெரியணும். ஓகேங்களா? நான் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இங்கிலீஷில் வந்து இருபது கொஸ்டின் இருக்குல்ல, ஓகேவா? ஒரு வேர்டுக்கு உண்டான தமிழ் மீனிங் உங்களுக்கு தெரிஞ்சிட்டாலே நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், இந்த இருபதுக்கு இருபது வந்து அசால்ட்டாக அடிச்சிட முடியும். பெருசாக இது படிக்கணும் அது படிக்கணும் கிராமர் படிக்கணும்னு சொல்லி எதுவுமே அவசியம் இல்லை. ஒரு வேர்டுக்கு உண்டான மீனிங் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிட்டாலே அதை வந்து நீங்கள் சென்டென்ஸில் பயன்படுத்தி பார்த்துக்கலாம். இது கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லி நம்ம மேட்ச் பண்ணி கூட நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா இருபது இருபது அசால்ட்டாக எடுத்துக்க முடியும் இங்கிலீஷ் பொறுத்த மட்டும். ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய வேர்ட்ஸை வந்து நீங்கள் புது புது வேர்ட்ஸை வந்து தமிழ் அர்த்தத்தை எழுதி வச்சுட்டு அதை திரும்ப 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 நீங்கள் ரிவைஸ் பண்ணி ஆகணும். சொல்றது புரிஞ்சுங்களா? ரைட். இங்கே பாருங்க, லெவன்த்து கொஸ்டின் அதே மாதிரி தான் சப்ஸ்டிடியூஷன் அந்த ஒரு டாபிக்லேருந்து கேட்டிருக்காங்க சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்ல. She heard a loud humming noise and Guess that it is being an aeroplane அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரைட். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஒரு வார்த்தைக்கான மீனிங் பார்க்கலாம். She heard a loud humming noise. என்ன மீனிங்? அவளுக்கு வந்து ஏதோ ஒரு பயங்கரமாக ஒரு சத்தம் கேட்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அண்டு அப்புறம் guess that it is being an aeroplane. அவன் என்ன நினச்சிக்கிறான், ஒரு பெரிய சத்தம் கேட்குது, அவன் என்ன நினச்சிக்கிறான்னா அது வந்து ஏரோப்ளேன்லேருந்து வந்த சத்தம்னு சொல்லி நினச்சிக்கிறான். ஓகேங்களா? இப்போ இந்த ஒரு சென்டென்ஸ் பார்த்தோன்னு உங்களுக்கு என்ன புரியுது? இந்த ஒரு செயல் வந்து நடந்து முடிஞ்சிடுச்சா இல்லை நடந்துகிட்டே இருக்கா? அவளுக்கு ஒரு சத்தம் கேட்குது, அவளே என்ன நினச்சிக்கிட்டா இது வந்து ஏரோப்ளேன்லேருந்து வந்த சத்தம்னு சொல்லி அவன் நினச்சிக்கிட்டா. அப்போ இந்த செயல் வந்து நடந்து முடிஞ்சிடுச்சு, பாஸ்ட் டென்ஸ். ஓகேங்களா? ரைட். அப்போ என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த டென்ஸ் வந்து என்ன டென்ஸு? Past tense. ஆப்ஷனில் பாஸ்ட் டென்ஸ் தவிர்த்து இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அடிச்சிடுங்க. ஓகேங்களா? எப்படி கண்டுபிடிப்போம் பாஸ்ட் டென்ஸா ப்ரெசன்ட் டென்ஸான்னு சொல்லிட்டு வேர்பு வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஆமாம் தானே? இங்கே பாருங்க, ஈஸ்ன்றது ப்ரெசன்ட் டென்ஸ், அப்போ இது வராது அடிச்சிடலாம். வாஸ் வந்து வரும், அப்போ வச்சுப்போம். வேர் வந்து பாஸ்ட் டென்ஸ் தான் வச்சுப்போம். ஃபோர்த் வந்து பாருங்க, ஈஸ் வந்து ப்ரெசன்ட் டென்ஸ் அடிச்சிருவோம். நாலில் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு வச்சுக்கிட்டோம். இப்போ ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன், இந்த கெஸ்டு கெஸ்ஸிங் அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏரோப்ளேன் தான் கொடுத்துருக்காங்க. ஆமாம் தானே? ஏரோப்ளேன்னா ஒரு ஏரோப்ளேன், ஏரோப்ளைன்ஸ்னா ரெண்டு மூணு. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த வாஸ் எப்போ யூஸ் பண்ணுவோம்? சிங்குலர்ல இருந்தால் யூஸ் பண்ணுவோம். வேர் எப்போ யூஸ் பண்ணுவோம்? ப்ளூரல் இருந்தால், ஒன்றுக்கும் மேற்பட்ட இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? வேர் யூஸ் பண்ணுவோம். ஆமாம் தானே? அப்போ என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஏரோப்ளைன்றது ஒன்னே ஒன்று தான் இருக்குது. அப்போ நம்ம வாஸ் யூஸ் பண்ணுறது தான் கரெக்டான விஷயம். Guessed that it it was an aeroplane, இதுதான் வந்து சரியான விடையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டிக் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இது வர வாய்ப்பே இல்லை. ஓகேவா? ரைட். இது இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். இப்போ இந்த கெஸ்டு கெஸ்ஸிங் அதுக்கு உண்டான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. அவ இந்த சத்தம் வந்து ஏரோப்ளேன்லேருந்து வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அவன் நினச்சிட்டான். அப்போ இது முடிஞ்சிடுச்சு. அப்போ கெஸ்டு தானே வரும். இப்போ கெஸ்ஸோட பாஸ்ட் டென்ஸ் வந்து கெஸ்டு. ஓகேங்களா? கெஸ்ஸிங்னா அவன் நினச்சிட்டேவா இருக்கா, அவன் வந்து யோசிச்சிட்டேவா இருக்கா, இந்த சத்தம் எங்கேருந்து வந்துச்சு, ஏரோப்ளேன் வந்துச்சுன்னு நினச்சிட்டேவா இருக்கா? இல்லை, இந்த சத்தம் வந்து வந்துச்சு, அது ஏரோப்ளேன் தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவன் நினச்சிட்டான், கெஸ் பண்ணிட்டான். அப்போ அது பாஸ்ட் டென்ஸ் தான் வரும். ஆப்ஷன் பி தான் வந்து சரியான விடை. ஓகேங்களா? இப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா நிறைய வழி இருக்குது அதுக்கு ஒரு ஆன்சர் கண்டுபிடிக்கிறது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா சின்ன ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிடுங்க, மிச்சம் ரெண்டே ரெண்டு தான் இருக்கும், அதை வச்சு ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். சொல்றது புரிஞ்சுல? ரைட். அடுத்து வந்து பாருங்க, ஹோமோனிம்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? I had to keep very dash when the photographers was taking my picture. ஓகேவா? அதாவது ஃபோட்டோகிராஃபர் வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது நான் எப்படி இருக்கணும், அது எப்படி சொல்றதுன்னா அப்படியே ஆடாம அசையாம நிற்கணும். ஆமா தானே? ஆப்ஷன் வந்து பாருங்க, லிட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மூடி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. லிட்னா என்னன்னா மூடி, ஜாரோட மூடி அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க லிட். இந்த சும்னா என்ன அப்படின்னா சம் சும் அப்படின்னா என்ன அப்படின்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? நெருங்கிய நண்பர். ஸ்ரில்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த வந்து கீச்சலிட்டு கத்துவாங்கல்ல, இந்த கிளி வந்து ஒரு மாதிரி கீச்சு கீச்சுன்னு கத்துவோம்ல, குழந்தை அழுகும் போதுமே வந்து ஒரு மாதிரி கீச்சுன்னு கத்துவோம்ல, அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஸ்ரில் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அடுத்தது இந்த ஸ்டில் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆடாம அசையாம அப்படியே நிக்கிறது பேரு தான் ஸ்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த ஸ்டில் வேற, ஆடாம அசையாம நின்னாலே அதுவுமே ஸ்டில்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா?
அப்போது I had to keep very still when the photographer was taking my picture. ஓகேங்களா? இதெல்லாம் சின்ன சின்ன வார்த்தை. இந்த சின்ன சின்ன வார்த்தைகளோட ஒரு மீனிங் தெரிஞ்சிச்சுன்னா அசால்ட் அடிச்சுட்டு போயிடலாம். ஓகேங்களா? ரைட். பதிமூணாவது கொஸ்டின் வந்து பாருங்க, ஆன்டனம்ஸ் வந்து கேட்குறாங்க. ஆன்டனம்ஸ்னா என்னங்க? இப்போ ஆன்டோ அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா ஆப்போசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நியூம்ஸ்னா வேர்டு. அப்போ கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தைக்கு எதிர்ச்சொல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? மேலிஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மேலிஸ்னாலே கெட்ட எண்ணம். ஓகேங்களா? மேலிஸ்னாலே கெட்ட எண்ணம். இந்த நாலு ஆப்ஷன்ல பாருங்க, இங்க பாருங்க குட்டுன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அப்போ குட்டுன்றதே வந்து நல்லது. ஆமா தானே? என்ன கேட்டிருக்காங்க? இதுக்கு உண்டான எதிர் சொல் கேட்டிருக்காங்க. மேலிஸ்ன்றது கெட்ட எண்ணம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அந்த குட்வில் வந்து ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம். ஓகேங்களா? இப்போ ஆப்ஷன் டூ தான் வந்து சரியான விடை. குட்வில்னா என்ன அப்படின்னா நல்ல எண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல எண்ணம். ரைட். இப்போ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்கு வந்து நான் ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி நான் கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த ரேன்குவர், டிஸ்டெயின், டிஸ்கஸ்ட் இந்த மூணு வார்த்தைக்கும் கூகுளை சர்ச் பண்ணிட்டு இதோட தமிழ் மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷனை டைப் பண்ணி கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணணும். சொல்றது புரிஞ்சுல? இந்த மூணு வார்த்தையுமே வந்து கூகுளை சர்ச் பண்ணிட்டு அதோட ஆன்சர் வந்து கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. ஓகேங்களா? ரைட். ஃபோர்டீன் வந்து பாருங்க, சினானம்ஸ் வந்து கேட்குறாங்க. சினானம்ஸ் வந்து பாருங்க, he was brusque and candid in the interview. இந்த பிரிஸ்க் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரொம்ப வளவலன்னு பேசாம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ரெண்டே வார்த்தையில சொல்றது தான் வந்து இந்த பிரிஸ்க் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? இந்த மணிரத்னம் பட டைலாக்ன்ற மாதிரி வச்சுக்கோமே. ரைட். இப்போ பாருங்க, இந்த அப்ரூப்டு, வாய்சிஃபரஸ், பிரேவு, பர்சியூ அப்படின்னு சொல்றது. இப்போ வடிவேல் கூட ஒரு டைலாக் இருக்குல்ல, அடுத்த லைன் தெரியலன்னா அப்ரூப்டா கட் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்னன்னா கரெக்டாக அந்த இடத்துல கட் பண்ணிடுன்னு சொல்லுவாங்க. அப்போ இது வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுப்போம். இந்த வாய்சிஃபரஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்மளோட உணர்வை, நம்மளோட உணர்ச்சியை ரொம்ப சத்தமாக கான்ஃபிடண்ட்டாக சொன்னோம் அப்படின்னா அதுதான் வந்து வாய்சிஃபரஸ்ன்னு சொல்லுவாங்க. சொல்றது புரிஞ்சுன்னா நம்ம உணர்வை சத்தமாக இல்லை நம்ம ஃபீலிங்ஸை சத்தமாக வந்து கான்ஃபிடண்ட்டாக சொன்னோம் அப்படின்னா அதுதான் வாய்சிஃபரஸ். பிரேவ்ன்றது தெரியும். பிரேவ்ன்றது என்னதுங்க? ரொம்பவே தைரியம்ன்ற மாதிரி. பர்சியூனா என்ன அப்படின்னா ஒரு மாதிரி பின் தொடர்ந்து செல்றது, தேடி செல்றது, நாடி செல்றது தான் பர்சியூன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரைட். அப்போது இந்த பிரிஸ்க்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அதாவது எப்படின்னா ரெண்டே வார்த்தையில் நச்சுன்னு முடிக்கிற மாதிரி. இதுக்கு ஆப்டாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்ரூவ்ட் தான். இது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு தமிழ் மீனிங் சொன்னல அது எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாருங்க, ஃபிஃப்டீன்த் கொஸ்டின் ஆன்டனம்ஸ் வந்து கேட்குறாங்க. ஆப்போசிட்டான வேர்டை கண்டுபிடிக்கணும், எதிர் சொல்ல கண்டுபிடிக்கணும். டெஸ்ட்ராய்டு. டெஸ்ட்ராய்டுனா என்ன? அழிக்கிறது, அழித்தல்னு வச்சுக்கோமே. இங்கே பாருங்க, ரிவர்ஸ்டு. ரிவர்ஸ்னா என்ன? அப்படியே திரு தலைக்கீழ மாத்துறதுன்னு சொல்லுவாங்கல்ல. ரைட்டு. இந்த ரிஸ்டோர்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ரிஸ்டோர்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பழசா இருக்கிற விஷயத்த புதுப்பிக்கிறது, ரெஸ்டோர்டு. ஓகேங்களா? ஸ்டார்டட்னா என்னன்னா உருவாக்க, புதுசாக வந்து தொடங்குறதுன்னு சொல்லுவாங்க. அபாலிஷ்னாலே வந்து அழிக்கிறதுன்னு பொருள். அப்போ இது வர வாய்ப்பே இல்லை. இப்போ டெஸ்ட்ராய்ட்னா அழித்தல், அதுக்கு ஆப்போசிட்டா வந்து ரிவர்ஸ் வருமா, தலைகீழ மாத்துறது வருமா? அதுவும் வர வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? இப்போ வந்து இங்க எண்டட்னு வந்துச்சுன்னா இங்க ஸ்டார்டட்னு வரும். அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. அப்போ இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா ரிஸ்டோர்டு. ஓகேங்களா? இந்த மாதிரி சிம்பிளாக கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இது வருமா வருமா செக் பண்ணி ஆன்சர் இது பண்ணிடலாம். ஓகேங்களா? ரைட்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிக்ஸ்டீன் டு டுவெண்ட்டி வந்து என்ன கொஸ்டினாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காம்ப்ரஹென்ஷன் கொஸ்டினாக இருக்கும். இந்த காம்ப்ரஹென்ஷன் என்ன ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஒரு பேரா கொடுத்துருப்பாங்க. அந்த பேரால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்டென்ஸில் ஒரு சின்ன வேர்டை வந்து மட்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விட்டுருப்பாங்க. அந்த வேர்டு எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷனை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா செலக்ட் பண்ணோம். இது காம்ப்ரஹென்ஷன் ஆனால் மோரல்லஸ் வந்து வந்து ஒரு கிளாஸ் டெஸ்ட் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ரைட். இங்கே பாருங்க, இது சின்ன ஒரு விஷயம் என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த பேரா வந்து ஒரு ரெண்டு வேஷம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சும்மா வந்து படிச்சுக்கோங்க. படிச்சிட்டிங்கன்னா ஓவரால் மீனிங் என்னன்னு சொல்லி தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ஒரு சென்டென்ஸ் மட்டும் நீங்கள் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் எடுத்துட்டு அந்த ஒன்னுக்கு உண்டான அந்த ஒரு ஆப்ஷன் வந்து நீங்கள் வச்சு வச்சு பாருங்க இது கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் மட்டும் பண்ணி பார்க்கலாம். And you could hardly call it a dash at all அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நீ இதை வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்ல முடியாதுன்ற அளவுக்கு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க, கேம், கார்க், ராக்கெட், பால் அப்படின்னு சொல்லிட்டு. And you could hardly call it a game at all அப்படின்ற மாதிரி தான் வரும். ஓகேங்களா? ஏன்னா இது ஃபுல்லாக இன்டெப்த்தாக எக்ஸ்பிளைன் பண்ண ரொம்ப டைம் எடுக்கும். நான் ஷார்ட்டாக வந்து முடிச்சிடுறேன். And you could hardly call it game at all, இது வந்து ஒரு கேம்னே சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது செகண்ட் வந்து பாருங்க, because uncle Bob held his dash அப்படின்ற மாதிரி இருக்குது. இது மட்டும் வச்சுக்கோங்க, because uncle Bob held his dash. இது ஒரு கேம் விளாட்றாங்க. பாப்ன்ற ஒரு அங்கிள் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஹெல்டுன்னு ஏதோ ஒரு பிடிச்சிட்டு இருக்கான். என்ன பிடிச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இருங்க, ஆப்ஷன் பாருங்க, soft ball, racket, ball, cork. என்னவா இருக்கும்? ஒரு கேமுன்னு சொல்லியாச்சு. இப்போ கண்டிப்பாக வந்து ராக்கெட்டாக தான் இருக்கும். ராக்கெட்ன்றது அந்த டென்னிஸ் பேட் மாதிரி வச்சுக்கோமே. ஓகேங்களா? ஏன் வந்து இந்த பால் கார்க் வராது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன் அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த இடத்துல கொடுத்துட்டாங்க. அடுத்த வேர்டே கொடுத்துட்டாங்க பாருங்க, because uncle Bob held his racket as though he had hold of shovel and try to scoop up every ball. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஆல்ரெடி வந்து பால் பற்றி மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஒரு பால் இருந்துச்சுன்னா பேட் இருக்கும், கரெக்டாக? அப்போ அந்த பேட் பற்றி தான் எழுதி ஆகணும், கரெக்டாக? ரைட். அப்படியே விட்டுருங்க. தேர்ட் இங்கே வந்துருங்க பார்க்கலாம். And and then he took off his dash and played in just trousers and stockinged feet with his face split nearly into two by his grin அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் அப்படின்னா அவன் ஏதோ வந்து டுக் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று கழட்டுறான். அவன் என்ன கழட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே பாருங்க, பேண்ட்டு, பெல்ட்டு, ஷர்ட்டு, ட்ரௌசர். அந்த சென்டென்ஸ்லேயே வந்து ட்ரௌசர் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ இது கிடையாது, பெல்ட்டும் கிடையாது, பேண்ட்டும் கிடையாது. அவன் என்னத்தை இது பண்ணுறான் அப்படின்னா ஷர்ட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு ட்ரௌசர்ஸ், அது மட்டும் இல்லாமல் சாக்ஸ் மட்டும் போட்டு அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா விளையாடுறான். ஓகேங்களா? ரைட். அப்போ இது கரெக்டான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஷர்ட். அடுத்து வந்து பாருங்க ஃபோர்த்து, இந்த கிரின்னுனா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சந்தோஷமா சிரிக்கிறதுன்னு வச்சுக்கலாம்.
ரொம்ப அப்படியே சந்தோஷமாக சிரிக்கிறது தான் கிரின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பாருங்க, he started dash over the net அப்படின்னு சொல்கிறாங்க. He started dash over the net, இது மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க. அவன் என்ன பண்ணிட்டான், அந்த நெட்டுக்கு தாண்டி ஏதோ ஒன்று பண்ணுறான். அவன் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு பாருங்களேன். இப்போ ஒரு டென்னிஸ் விளையாடுறத வச்சுக்கோங்க. அவன் வந்து என்ன பண்ணுறான், பேட்டால் வச்சு விளையாண்டுட்டு இருக்கான், ஷர்ட்டை கழட்டிட்டு ட்ரௌசரோட விளையாடுறான். அதுக்கப்புறம் சிரிச்சிட்டே சந்தோஷமா விளையாடுறன்னு வச்சுக்கோங்க. He started dash over the net அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஸ்விம்மிங், ஸ்லிம்மிங், ஸ்கிப்பிங், ஜம்பிங். ஓகேங்களா? அந்த நெட்டுக்கு தாண்டி அவன் என்ன பண்ணுவான், ஜம்ப்பு தான் பண்ணுவான். கரெக்டாக? அப்போ இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன, ஜம்பிங் தான் சரியான ஆன்சர். கரெக்டாக? ஸ்விம் பண்ண முடியாது, ஸ்லிம்மிங்கு, ஸ்கிப்பிங் எதுவுமே கிடையாது. ஜம்பிங் தான் வந்து சரியான ஆன்சர். ஓகேங்களா? ரைட். அடுத்து வந்து பாருங்க, and the ball would dash on the roof of the house. இது மாதிரி நான் வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த பால் வந்து வீட்டோட கூரைக்கு மேலே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்க, பால் வந்து பவுன்ஸ் ஆகுமா, ஃப்ளேக் ஆகுமா, ஜம்ப் ஆகுமா, லீப் ஆகுமான்னு சொல்லிட்டு பாருங்களேன். இந்த லீப்புன்றது வந்து தாவுதல், தாண்டுதல்னு சொல்லலாம். ஜம்புமே தாண்டுறதுன்னு சொல்லலாம். இதெல்லாம் மனுஷன் பண்ணுறது. ஓகேங்களா? ரைட். இந்த ஃப்ளேக்குன்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு பீஸ்ன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? சின்ன ஒரு துகள் அப்படின்னு மாதிரி வச்சுக்கலாம். பவுன்ஸ் தான் சொல்லுவோம். பால் வந்து பவுன்ஸ் ஆகுதுன்னு தான் சொல்லுவோம். பால் வந்து ஜம்ப் ஆகுது, பால் வந்து லீப் ஆகுதுன்னு சொல்ல மாட்டோம். கரெக்டாக? இப்போ என்ன கரெக்டான ஆன்சராக இருக்கும்? பால் வந்து பவுன்ஸ் ஆகுறது தான் வந்து கரெக்டான ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதில் சீரீஸில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பேரா வந்து ஒரு ஒரு ஆப்ஷன் கீழே கொடுக்குற மாதிரி வச்சுக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக புரியும். இப்போ ஒரே இதில் சொல்லி பாருங்க. And you could call hardly sorry and you could hardly call it a game at all அப்படின்னு சொல்லி வந்துடுவோம். Because Uncle Bob held his racket as though had. அதெல்லாம் ஓகே. அடுத்தது வந்து and then he took off his shirt took off his shirt and then played and played in just his trouser and stocking feet. எல்லாம் okay. He started jumping he started jumping over the net அப்படின்னு வந்துடும். And the ball would bounce on the roof அப்படின்னு சொல்லி வந்துடும். ஓகேங்களா? இந்த சென்டென்ஸ் வந்து எப்பவுமே ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க. நீங்கள் ஒரு ஒரு ஆப்ஷனுமே நீங்கள் வச்சு செக் பண்ணால் மட்டும்தான் வந்து இது கண்டுபிடிக்க முடியும். சொல்கிறது புரியும் சொல்ல. நீங்கள் ஃபுல்லாக வந்து ஒரு பேரா படிக்கும் போதே வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சும், இதுதான் வந்து இந்த கடை கதையோட ஒரு கரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மீனிங் தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த ஆப்ஷன் தான் சூட் ஆகும்னு சொல்லிட்டு அழகாக நம்ம ஜட்ஜ் பண்ணிடலாம். சொல்றது புரிஞ்சுல? ஓகேப்பா. இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த ரட்சகன் சீரிஸில் ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் கிளாஸ்ல வந்து ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். இதே ஃபார்மேட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஒரு வீக்குமே வந்து இங்கிலீஷில் இருக்கக்கூடிய அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். மறக்காம SSC GD படிக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுமே படித்து பயனடையட்டும். ஓகேங்களா? Thank you.